என் அன்பு குழந்தையே, இந்த ப்ரத்யங்கிரா உன் வாழ்க்கையில் உள்ள வறுமையும் கடன் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ அவமதித்து விடாதே. உனக்காக சொல்கின்ற வாக்கை பொறுமையுடன் கேள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் துன்பங்களையும் நினைத்து நீ பல இரவுகளில் தூங்காமல் வேதனையுடன் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் யாரிடம் சொல்வது என்று பரிதவித்து போய் நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் இந்த ப்ரத்யங்கிரா அம்மா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, நீ இந்த பிரத்யங்கிராவின் செல்ல குழந்தை. நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதை மட்டும்தான் உன் அம்மா நான் விரும்புகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் உன் அம்மா ப்ரத்யங்கிரா. என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனைகள் என்று பல கஷ்டங்கள் இருப்பதை கண்டவுடன் உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை தீர்த்து வைப்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் செய்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, எதை நினைத்தும் வேதனைப்படாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். உன்னுடைய குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் அதை நீ வெற்றிகரமாக சாதிக்கப் போகின்றாய். இந்த பிரத்யங்கிராவின் மீது நீ வைத்த நம்பிக்கை வீண் போகவில்லை. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பத்திற்கும் வேதனைக்கும் விடிவு காலம் பிறந்துவிட்டது. உன்னுடைய கடன் பிரச்சனை இன்றோடு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன் உன் அம்மா ப்ரத்யங்கிரா. என் அன்பு குழந்தையே, நீ பல நாள் கண்ட கனவுகளெல்லாம் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன் உன் அம்மா ப்ரத்யங்கிரா. என் அன்பு பிள்ளையே, நீ இதுவரை உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிம்மதியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழத்தான் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் இந்த ப்ரத்யங்கிரா.
உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நினைத்து நீ எதற்காக வேதனைப்படுகின்றாய்? என் அன்பு குழந்தையே, ஒரு முறை உன் அம்மா பிரத்யங்கிராவை மனதார நினைத்து வேண்டிக்கொள். நிச்சயமாக உன்னுடைய பண கஷ்டமும் கடன் பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிவிடும். இந்த பிரத்யங்கிராவின் பார்வை உன் மீது வீழ்ந்தாலே போதும், உன்னுடைய வறுமையான நிலைமை மாறி பண கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக வாழ வைப்பேன் இந்த பிரத்யங்கிரா. இந்த பிரத்யங்கிராவின் மீது முழு நம்பிக்கை வைத்தாலே போதும், என் பிள்ளைகளை நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா பிரத்யங்கிரா அவ்வளவு எளிதாக யாருடைய கண்களிலும் வீழ மாட்டேன். யாரெல்லாம் என் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றார்களோ அவர்களை தேடி நானே புறப்பட்டு வந்து நிற்பேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் செல்ல குழந்தைகளை நல்லபடியாக வாழ வைப்பேன். அவர்கள் கஷ்டப்படுவதும் கண்ணீர் சிந்துவதும் பார்த்து பொறுத்து கொள்ள மாட்டேன். அவர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை உடனே சரி செய்து கொடுப்பேன். இந்த பிரத்யங்கிராவின் பிள்ளைகள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் கஷ்டங்களை பார்த்து எந்த ஒரு தெய்வமும் உன்னை காப்பாற்றவில்லை என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கு எந்த தெய்வத்தின் மீதும் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் என் செல்ல குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கை வைக்காவிட்டாலும் என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்பொழுது சர்வ நிச்சயமாக இந்த பிரத்யங்கிரா என் உயிரை கொடுத்தாவது என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கைதானே வாழ்க்கை. என் செல்ல குழந்தையே, இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது சகஜம்தானே. அதிலிருந்து மீண்டு வருவதற்கு சற்று காலதாமதமாகிவிட்டது. என் குழந்தையே, இதையெல்லாம் பார்த்து தெய்வம் ஒன்று இருப்பதையே நீ மறந்து விடாதே. நம் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நமக்கான நல்ல நேரம் கூடி வர வேண்டும் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இத்தனை நாட்களாக உன்னுடைய வறுமை நிலையை நினைத்து இரவில் தூக்கத்தை இழந்து நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருந்தாய். ஆனால் இன்று இரவு நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கப் போகின்றாய். நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தையே, நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறப் போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, இந்த ப்ரத்யங்கிரா வெகு நாட்களாக உன்னை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் யாராவது நன்றாக பேசிவிட்டாலே போதும், நீ அவர்களுக்கு ஒரு அடிமையைப் போல மாறிவிடுகின்றாய். பாசத்திற்காக ஏங்கி தவிக்கின்றாய். என் குழந்தையே, இந்த பூமியில் உள்ளவர் யாரும் யாருக்கும் உண்மையாக இருப்பதில்லை. பாசத்தை வைத்தாலும் அதில் உண்மையான பாசம் கிடையாது. நீ யார் மீதும் அதிகமான பாசத்தை வைத்து ஏமாந்து போய்விடாதே. என் செல்ல குழந்தையே, உன்னிடம் பணம் காசு நிறைய இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி உறவுகள் குவிந்து கிடக்கும். நீ வறுமையில் இருக்கும்போது, கடன் பிரச்சனையில் கஷ்டப்படும் போது உன்னை சுற்றி ஒரு ஈ காக்கா கூட உன் அருகில் வருவதில்லை. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ அன்பிற்காக ஏங்கி தவிக்காதே. உனக்காக உன் மீது உண்மையான பாசத்தையும் அன்பையும் வைத்திருக்கும் உன் அம்மா ப்ரத்யங்கிரா தேவி உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். அன்பு பிள்ளையே, உன்னிடம் உன் அம்மா பலமுறை சொல்லி இருக்கின்றேன், பொய்யான உறவுகளை நம்பி ஏமாந்து விடாதே என்று. ஆனாலும் நீ இந்த மாய உலகில் மாய வலையில் பொய்யான உறவுகளிடம் சிக்கிக்கொண்டு வேதனைப்படுகின்றாய். என் குழந்தையே, பொய்யான உறவுகள் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டத்தில் உனக்கு உதவாது. நீ கஷ்டப்படுவதைக் கண்டு ரசிக்கத்தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட உறவுகளுக்காக நீ ஏங்கி தவிப்பதில் அர்த்தமே கிடையாது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்கின்றதோ அதன்படித்தானே உன் வாழ்க்கையும் இருக்கும். நல்ல விஷயங்களை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோம் அல்லவா? அதன்படியே கெட்டது நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டுமே தவிர பயந்து ஓடி ஒளியக்கூடாது.
என் செல்ல குழந்தையே, நல்ல நேரம் நெருங்கி வருகின்ற பொழுது நம் கஷ்டங்கள் அனைத்தும் தானாகவே நம்மை விட்டு விலகி போய்விடும். இதுதான் உண்மை. உண்மை எதுவோ அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் வாழ வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த ப்ரத்யங்கிரா எப்பொழுது காலடி எடுத்து வைத்தேனோ அன்றிலிருந்தே உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஏதோ உன்னுடைய தலைவிதி சில நாட்கள் உன்னை கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்குமாறு செய்துவிட்டது. பண கஷ்டத்தால் படாத பாடு பட்டு விட்டாய். வறுமை என்கின்ற கொடுமை உன்னை வாட்டி வதைத்து விட்டது. என் அன்பு குழந்தையே, இனி நீ இதையெல்லாம் நினைத்து கலங்காதே. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் அம்மா ப்ரத்யங்கிரா உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் போகின்றேன். இதை தவிர்க்க எவராலும் முடியாது. நல்ல மனசுக்கு உனக்கு எந்த கெடுதலும் வராது. என் அன்பு குழந்தையே, பொய்யான விஷயங்கள் யாவும் நிலையானது கிடையாது. நீ முதலில் உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். உன்னால் முடியும் என்று எப்பொழுதும் மன தைரியத்தை மட்டும் இழக்கவே கூடாது. அப்பொழுதுதான் உன் எதிரிகள் கூட உன்னை அசைக்க முடியாது. உன்னை பார்த்தாலே ஒதுங்கி போய்விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நீ உன் உறவுகளிடம் மட்டும் கையேந்தி நின்று விடாதே. உனக்கு உதவி செய்யாமல் உன்னை எல்லோர் முன்பும் அசிங்கப்படுத்தி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையாக இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தாலும் வைக்காவிட்டாலும் உனக்கான எல்லா நல்ல விஷயத்தையும் நான் செய்து கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஈடேறும். நீ செல்லும் பாதை சரியாக இருந்தால் மட்டும் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். யாருடைய அன்பிற்கும் நீ ஏங்கி நிற்கக்கூடாது. உன்னால் முடிந்தவரை 4 பேருக்கு நல்லது செய். உன்னுடைய நேர்மைக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உன்னுடைய கடன் பிரச்சனையை உன் அம்மா நான் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன்.
என் செல்ல குழந்தையே, உனக்கு இந்த ப்ரத்யங்கிரா எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தையே, நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். பணம் காசு என்ற விஷயத்திற்கு எந்த குறைகளும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைக்கப் போகின்றேன் உன் அம்மா ப்ரத்யங்கிரா. என் செல்ல குழந்தையே, நீ 16 பெற்று பெரும் வாழ்வு வாழ வேண்டும். எல்லா செல்வ வளமும் உன்னிடம் வந்து சேர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதனைத்தும் உன் வாழ்க்கையில் நிறைவேறியதும் நீ இந்த பிரத்யங்கிராவை மனதார வழிபாடு செய்து கொண்டு வா. உன் குடும்பத்தில் நிம்மதி நிலைத்திருக்கட்டும். இது இந்த பிரத்யங்கிராவின் ஆசீர்வாதம். என் அன்பு குழந்தையே, இந்த பிரத்யங்கிராவின் அருள் பெற்ற நீ வாழ்க்கையில் மென்மேலும் உயரத்திற்கு செல்லப் போகின்றாய். நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் அதற்கான நல்ல பலன் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அடுத்தவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடிய உன்னுடைய நல்ல மனதிற்கு பல நன்மைகள் உனக்கு வந்து சேரும். ஓம் பிரத்யங்கிரா தேவியே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.